காலம் வேகமாக சுழலுது பாருங்க. ஈரானை சமாளிக்க முடியல. உலக நாடுகளிடம் உதவி கேட்டு நிற்கும் இஸ்ரேல். Iran அனுப்பிய நூற்றுக்கணக்கான ஆளில்லா விமானங்களையும் ஏவுகணைகளையும் இடைமறித்து அழிக்க இஸ்ரேல் சர்வதேச நாடுகளின் உதவியை நாடியுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி மோதல் போக்கு அதிகரித்துள்ள நிலையில் இஸ்ரேல் மீது Iran முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியுள்ளது. இஸ்ரேல் தனது வான் பாதுகாப்பு அமைப்பான அயர்ன்டோம், டேவிட் ஸ்விங் மற்றும் ஆரோ போன்ற பல அடுக்கு பாதுகாப்பு அமைப்புகளை இயக்கியுள்ளது. ஆனால் இதெல்லாம் கிட்டத்தட்ட தோல்வியில் முடிந்துள்ளது. இஸ்ரேல் விமானப்படை நடத்திய குண்டுவீச்சுக்கு பதிலடியாக நேற்று இரவு இஸ்ரேல் மீது Iran நான்காவது கட்டமாக பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியது. இதில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் கடுமையாக சேதமடைந்துள்ளது. பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசியுள்ளது. Iran Israel இடையே போர் முற்றியுள்ளது. இந்த போரின் ஒரு பகுதியாக நேற்று இஸ்ரேல் மீது Iran கடுமையான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தியது. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி Iran இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இதனால் இஸ்ரேல் கடுமையாக சேதமடைந்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் Iran அனுப்பிய நூற்றுக்கணக்கான ஆளில்லா விமானங்களையும் ஏவுகணைகளையும் இடைமறித்து அழிக்க இஸ்ரேல் சர்வதேச நாடுகளின் உதவியை நாடியுள்ளது. குறிப்பாக அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜோர்டான் மாதிரியான நட்பு நாடுகளிடம் இஸ்ரேல் உதவி கோரியது. அமெரிக்க ராணுவம் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள தனது தளங்களிலிருந்து ஏவுகணைகளை செலுத்தியும் அருகில் இருந்த கப்பல்களை பயன்படுத்தியும் இஸ்ரேலுக்கு உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரை அமெரிக்கா நேரடியாக இந்த போரில் தலையிடவில்லை. ஆனால் அமெரிக்கா தங்களுக்கு உதவ வேண்டும் என்று இஸ்ரேல் கோரிக்கை விடுத்து வருகிறது. Iran மீதான தாக்குதலில், முக்கியமாக ஈரானின் அணு மையங்கள் மீதான தாக்குதலில் அமெரிக்கா தங்களுக்கு உதவ வேண்டும் என்று இஸ்ரேல் கோரிக்கை விடுத்துள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவை அதிகாரப்பூர்வமாக போருக்கு அழைத்துள்ளது இஸ்ரேல். ஈரானின் ஃபோர்டோவ் யுரேனியம் செறிவூட்டும் தளத்தை அழிக்க இஸ்ரேல் திட்டமிட்டு வருகின்றது. ஆனால் இஸ்ரேலிடம் போதுமான பதுங்கு குழி தகர்ப்பு வெடிகுண்டுகளோ அல்லது பெரிய குண்டுவீச்சு விமானங்களோ இல்லை. ஃபோர்டோவ் தளம் மலையின் கீழ் ஆழமாக கட்டப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்காவிடம் ஈரானுக்கு பறந்து சென்று தாக்கக்கூடிய விமானங்கள் மற்றும் வெடிகுண்டுகள் உள்ளன. Iran நடத்திய தாக்குதலின் அளவு மற்றும் சிக்கலான தன்மை காரணமாக இஸ்ரேல் முடங்கியுள்ளது. Iran இராணுவ ரீதியாக வலிமையான நாடு. இஸ்ரேல் போன்ற சின்ன நாடால் அது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் தனியாக சமாளிப்பது கடினம். ஒருங்கிணைந்த முறையில் செயல்பட்டால் மட்டுமே அச்சுறுத்தல்களை தடுக்க முடியும். மற்ற நாட்டின் உதவி இருந்தால் மட்டுமே ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேல் வான்வெளியை அடைவதற்கு முன்பே செயலிழக்கச் செய்ய முடியும். Iran நடத்திய தாக்குதலின் தீவிரத்தை உணர்ந்த இஸ்ரேல் நட்பு நாடுகளின் உதவியுடன் தனது பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது.